இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரலாற்று பாடப்பகுதியில் நாற்பத்தி ரெண்டாவது வினாவாக கட்டாய வினாவாக கேட்கக்கூடிய மேப் வரைபடத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மேப்பில் நாற்பத்தி ரெண்டாவது வினாவாக என்ன கேட்கலாம் அப்படின்னா, இந்திய வரைபடம் கேட்கலாம் அல்லது உலக வரைபடம் கேட்கலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? இந்திய வரைபடம் பார்க்க போகிறோம். இந்த இந்திய வரைபடத்தில் எந்த இரண்டு பாடத்தில் இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் கேட்பாங்க அப்படின்னா, ரெண்டு பாடம். என்னென்ன பாடம்? வரலாற்று பாடம் பகுதியில் ஏழாம் பாடம் என்ன பாடம்? காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றம். அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சி, அதாவது கிரேட் ரிபல்லியன் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கிய இடங்கள் கேட்கலாம். அது போக எட்டாம் பாடம் என்ன பாடம்? எட்டாம் பாடம் தேசியம் காந்திய காலகட்டம். அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய இந்திய தேசிய இயக்கங்கள் தொடர்புடைய இடங்கள், இந்த இடங்களை மட்டும்தான் கேட்பாங்க. எந்த பாடத்துல இருந்து? இந்த ரெண்டு பாடத்துல இருந்து, ஏழாம் பாடம் எட்டாம் பாடம். இது எத்தனாவது வினாவாக கேட்பாங்க? நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டாவது வினாவை நீங்க ஒமிட் பண்ணலாமா? அதை சாய்ஸ்ல விடலாமா? விட முடியாது. விட விடக்கூடாதுன்னு இல்லை, அதை விட முடியாது. ஏன்னா நாற்பத்தி ரெண்டாவது வினா கட்டாய வினா. அந்த கட்டாய வினால ரெண்டு எது வேணா கேட்கலாம். இந்திய வரைபடம் கேட்கலாம், உலக வரைபடம் கேட்கலாம். இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்? அதுக்கடுத்து உலக வரைபடத்தை வச்சு உலக வரைபடமும் பார்த்து இந்த ரெண்டு வரைபடத்தையும் பார்த்துட்டோம்னா நம்ம ஐந்து மதிப்பெண்கள் தரவா எடுத்துடலாம். சரியா? ஐந்து மதிப்பெண்களுக்கு ஒரு மதிப்பெண் கூட குறைவா இருக்கக்கூடாது. ஐந்துக்கு ஐந்து தான். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்? எல்லாரும் ஃபர்ஸ்ட் இந்திய வரைபடத்துல முதல்ல எந்த பார்க்க போறோம் அப்படின்னா, முதல் இடமே என்னதான்? ஃபர்ஸ்ட் என்னது? டெல்லி பார்க்க போறோம். நம்ம அது இந்திய நாட்டோட தலைநகரம். பிரதீஷ், இந்திய வரைபடத்துல எதை பார்க்க போறோம்? டெல்லி. அது இந்தியாவோட தலைநகரம். முதல்ல தலைநகரத்திலிருந்து ஆரம்பிப்போம். அது ஆரம்பிக்கிறதுக்கு ஜெயநிதியிலிருந்து எல்லாரும் முத முதல்ல எத்தனையோ தடவை சொல்லி கொடுத்துட்டேன். எந்த இடத்த மார்க் பண்ண சொல்லியிருக்கேன்? இந்த இடமா? இந்த படுகை கோட்டை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே குழப்பம் வந்துச்சுன்னா இங்க இங்க இருந்து சைட்ல இருந்து படுகையா ஒரு கோடு வருதா இல்லையா, அது வந்து எங்க மீட் பண்ணுது பாரு. இந்த இடம், இந்த இடம், இந்த இடம். சில பேர் எத்தனை தடவை சொல்லி கொடுத்தா என்ன செய்யறாங்கன்னா, இந்த இடத்துக்கு நேரா போட்டுறீங்க. எந்த இடத்துக்கு நேரா? இதுக்கு நேரா போட்டுறீங்க. அப்படி போட்டா தப்பு, தவறு. சரியா? எதை பார்க்கணும்னா இந்த படுகை கோடை நினைவு வச்சுக்கோங்க. இது முடியிற இடம் தான் என்னது, அதை ஒரு இடத்த மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி இந்த இடத்த பொறுத்தவரை இந்த பள்ளம் இருக்குல்ல, இந்த பள்ளமா வருதுல்ல, அதுக்கு பக்கத்துல கொஞ்சம் சைடில் வச்சுக்க. இந்த ரெண்டு இடங்களும் சந்திக்கக்கூடிய இடம் எது? இந்த இடம், இந்த இடம், இந்த இடம். இதான் என்னது? டெல்லி. இப்ப நான் இதுல சின்ன வரைபடம் இருக்கிறது, இதுல கையில் எழுத முடியாது. அதனால நம்பரை மட்டும் இங்க எழுதியிருப்பேன், இந்த நம்பரை மட்டும் அங்கே போடுவேன்.
சார் நானும் அங்கே பரீட்சையில் இதே மாதிரி போட்டு வைக்கலாமா சார் அப்படின்னா அங்கே சின்ன இடம் தான் இருக்குது. நீ என்ன சில ஒரு அஞ்சு இடங்கள்ல குறிக்க போற, அதை நீ என்ன செஞ்சுக்கலாம், புள்ளியை நல்லா மார்க் பண்ணிட்டு நீ என்ன செஞ்சுக்கலாம், அங்கே இடம் இல்லைன்னா நீ கோடு போட்டு எழுதலாம். இப்போ இந்த இடத்துல இடம் இருக்குன்னா இதுக்குள்ள ஒன்றுன்னு போட்டு, இது இந்த இடம் என்னது ஒன்றுன்னு போட்டுட்டு என்ன செய்யலாம், டெல்லி அப்படின்னு எழுதலாம். சரியா? இப்போ எழுத முடியாது. இப்போ எல்லா இடங்களும் நம்ம மார்க் பண்ண போகிறோம். இடம் இல்லாதனால அங்கே எழுதியிருக்கேன். இந்த இடத்த இந்த இடத்த பொறுத்தளவுல டெல்லி எனக்குள்ள இருக்கு. இந்த இந்த புள்ளி இருக்கு, இந்த புள்ளி இருக்குல்ல, அதுதான் நம்ம கணக்கு. எங்க புள்ளி இருக்கோ, எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடம் தான் அது கணக்கு. அதை விட்டுட்டு நீ இப்போ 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 டெல்லியை வந்து இங்கக்குள்ள இருந்து இப்படி மார்க் பண்ணி எழுதியிருக்கேன் வச்சுக்க, அப்போ இங்க இருக்கா? இல்லை, எங்க இருக்கு? இந்த இடத்துல தான் இருக்கு. புரியுதா? அப்ப எந்த இடத்துல நம்ம மார்க் பண்றோமோ அதைத்தான் என்ன செய்யணும், எழுதணும். அதைத்தான் நீங்க கணக்குல வச்சுக்கணும். சரியா? அப்ப எந்த இடத்துல இருக்கு டெல்லி? இங்க இருந்து இது ரெண்டு, இந்த கோடும் இந்த கோடும் சந்திக்கக்கூடிய இந்த புள்ளி இதானது ஒண்ணு. என்ன பண்ணணும்? ஒண்ணு. நான் ஒரு கணக்கு வச்சுட்டு வரேன், நீங்க என்ன செய்யணும்? பரீட்சையில இப்ப வந்து மாத்தி மாத்தி கேட்டாங்கன்னா அந்த நம்பரை போடணும். இப்ப மூணாவது இடமா ஒரு அஞ்சு இடம் கொடுக்குறாங்க, அஞ்சு இடத்துல மூன்று அப்படின்னு போட்டு டெல்லின்னு கொடுத்தாங்கன்னா நீ இங்க என்ன போடணும்? மூன்றுன்னு போடணும். புரியுதா ஜெ ஜெயநிதி? ஓகே. இப்போ டெல்லி மார்க் பண்ணிட்டோமா? டெல்லிக்கு அடுத்து இந்த இடத்துல டெல்லியில இருந்து சைடில், அதாவது கிராஸில் நீங்களுக்குள்ள கை வச்சீங்கன்னா இந்த இடமும் இதுவும் சந்திக்கிற இடம். இது என்னது? மீரட். இந்த ரெண்டுன்னு போட்டுக்கலாம். ரெண்டு என்னது? மீரட். சரியா? அடுத்து நம்ம மார்க் பண்ணக்கூடிய இடம் வந்து ரொம்ப முக்கியமான இடம். எப்படி இதே மாதிரி ஒன்றுல இருந்து டெல்லியில இருந்து கிராஸ்ல வச்சேன்னா அது என்னது? மீரட்னு சொன்னோம். அதே மாதிரி கிராஸ்ல இங்க இருந்து ரைட்டா கிராஸ் இந்த இடத்துல கிராஸ் பண்ணணும். புரியுதா? ஒண்ணுல இருந்து கரெக்டா ஒரு என்ன செய்யணும், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஆங்கிள் மேலே வச்சா மீரட்டு. அதே மாதிரி இங்க இருந்து இந்த பக்கத்துல சில ஸ்லைடா, அதாவது இந்த ஒன்னாம் நம்பர்ல இருந்து ஸ்லைடா சாய்வா வச்சேன்னா அது என்னது? ஆக்ரா. அந்த இடத்துக்கு பேர் என்னது? ஆக்ரா. மூணு என்னது? ஆக்ரா. சரியா? இப்ப இந்த ஆக்ரா மார்க் பண்ணிட்டேன்னா ரொம்ப முக்கியமான நாலு இடங்களை குறிக்க போறீங்க. ஆக்ராக்கு அடுத்து கான்பூர், அலகாபாத், பனாரஸ், பாராக்பூர். இந்த இடங்கள் ஃபுல்லாவே ஒரே வரிசையில இருக்கும். எந்தெந்த இடங்கள்? ஆக்ராக்கு அடுத்து கான்பூர், அலகாபாத், பனாரஸ், பாராக்பூர். இதை நினைவில் வைத்துக்கிறதுக்கு நீங்க தான் ஒரு குழு கொடுத்தீங்க. எப்படி குழு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி. சரி, அதை நான் இப்போ எழுதிடுறேன். எழுதின பிறகு சொல்லுங்க. இப்போ இந்த இடம் என்னது? இது ஆக்ராவா? மூணு என்னது? ஆக்ரா. ஆக்ரா கொடுத்தாச்சு. அடுத்து நாலு வந்து ஆக்ராக்கு அடுத்து இந்த ஆக்ரா வந்து கரெக்டாக இந்த இந்த ஸ்லைடா இருக்கா இந்த இடத்துல, இந்த முனை இந்த இடத்துல கணக்கு வச்சிருந்தோம். அதுல இருந்து கரெக்டா இங்கக்குள்ள ஸ்லைட்ல கரெக்டா வரணும். ஆக்ராக்கு அடுத்து இது என்னது? கான்பூர், ஆ அலகாபாத். அலகாபாத் நடுவில் இருக்கும். அலகாபாத், பனாரஸ், பாராகூர். பாராகூர் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கும். சரியா? இது இந்த இந்த கோடு ஃபுல்லா ஒரே நேர்கோட்டில் இருக்கு பாரு, இருக்கா? இப்ப இந்த இது என்னது? ஆக்ரா, இது கான்பூர், இது அலகாபாத், இது பனாரஸ், பாராகூர். இப்ப இது என்னது சொல்லுங்க? ஆக்ராக்கு அடுத்து என்னது? கான்பூர், அலகாபாத், பனாரஸ், பாராக்பூர். இப்ப திடீர்னு உங்களுக்கு இப்ப வரிசையில கேட்ட தெரியுது. இப்ப திடீர்னு அலகாபாத் கேட்டாங்கன்னா நீ எங்க மார்க் பண்ணுவ? ஆஹ் அலகாபாத்னா டெல்லி இங்க இருக்கு, ஆக்ரா இங்க இருக்கும், அப்புறம் கான் கான்பூர் இனக்குள்ள இருக்கும், அலகாபாத் வந்து மிடில் லைனுக்குள்ள வந்துடும் அப்படின்னு நினைச்சு நீ என்ன செய்யணும்? ஆக்ராக்கு நேரா இங்க மார்க் பண்ணணும். சரியா? அப்ப இது ஃபுல்லா இதை எப்படி நினைவு வச்சுக்கலாம்? இந்த ஒரு இந்த இந்த இடங்களை ஃபுல்லா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க. ஆக்ராக்கு என்ன வரும்? நீங்க தான் சொன்னீங்க. இந்த குழு பாயிண்ட்ல யார் சொன்னது? அது உங்களுக்கு ஈஸியா இருக்கு, மற்றவங்களுக்குலாம் சிரிப்பா இருக்கும், உங்களுக்கு மனப்பாடம் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு. எது இதெல்லாம் ஆடு காணலைன்னா, ஆடு காணலைன்னா அக்கம் பக்கம் பார். ஆடு காணாம போனாவா? காணலைன்னு வச்சுக்கோமா. காணாம போனானா இப்ப போனாவா போவனாக்கு ஒரு வார்த்தையை தேடிக்கிட்டு இருப்பீங்க. இப்ப என்ன உடனே காணலைன்னு விட்டுக்குவோம். காண லைனா, அதான் காண லைனா தான்டா. காண லைனா, ஆடு காணலைனா அக்கம் பக்கம் பார். முடிஞ்சு போச்சு. எளிமையா இருக்கே, பரவாயில்லையே. ஆடு காணலைனா அக்கம் பக்கம் பார். இப்ப பக்கத்துக்கு என்ன வரும்? ஏய் பனாரஸ். பக்கத்துக்கு என்ன வரும்? பனாரஸ். பார்க்கு பாராப்பூர். அக்கத்துக்கு அக்கம் அலகாபாத். காணலைனா கான்பூர். ஆடு ஆக்ரா. எங்க இருந்து வருது கணக்கு? ஆக்ரால இருந்து, டெல்லிக்கு கீழ இருந்து ஆக்ரால இருந்து கணக்கு வருது. இதுக்கு ஒரு குழு வச்சுட்டீங்க நீங்க. Super, very good. இதே மாதிரி இதுக்கு மேல இந்த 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 இடத்த தான் மார்க் பண்ணி டெல்லி குறிச்சோம். எதை மார்க் பண்ணி டெல்லி குறிச்சோம்?
ஜெயநிதி சொல்லி எதை மார்க் பண்ணி டெல்லி குறிச்சோம்? இந்த படுகை கோடு மீட் பண்ற இந்த புள்ளியும் இந்த புள்ளியும் செஞ்ச இடத்துல என்ன செஞ்சோம்? டெல்லி குறிச்சோம். அதே மாதிரி இந்த மூணு இருக்குல்ல, இந்த டெல்லி அந்த அந்த பாயிண்ட், அந்த பாயிண்ட் பக்கத்திலே இருக்கிறது என்னதுன்னா பிரைலி. அந்த அந்த பாயிண்ட்டுக்கு பக்கத்திலே இருக்கிறது பேர் என்னது? பிரைலி. அது என்ன போட்டுக்குவோம்? எட்டுன்னு போட்டுக்குவோமா? எட்டு என்ன போடுவோம்? பிரைலி. பிரைலிக்கு அடுத்து என்னது? ஆஹ் இங்க என்ன இருக்கும்? இது ஃபுல்லாவே இந்த இடங்கள் ஃபுல்லாவே என்ன செய்யணும்னா இந்த கோடை ஒட்டியே வரும். எந்த கோடை ஒட்டி? நம்ம சொன்னோம்ல இந்த இமயமலை பார்டரு, இந்த இமயமலை படுகை கோடு சொன்னோமா இல்லையா? இந்த படுகை கோடை ஒட்டியே இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது கங்கை சமவெளி, சரியா? அந்த ஏரியாவை ஒட்டியே இருக்கக்கூடிய இடங்கள் தான் ஃபர்ஸ்ட் பிரைலி, அடுத்து லக்னோ. பிரைலிக்கு அடுத்து என்னது? லக்னோ. இது எத்தனாவது இடம்? பிரைலி எத்தனாவது இடம்? எட்டு. லக்னோ எத்தனாவது? ஒன்பது. ஒன்பது என்னது? லக்னோ. அடுத்து இந்த குழி இருக்கா, இந்த ஃபர்ஸ்ட் குழி, அதுதான் கோரக்பூர். பக்கத்துல எனக்குள்ள இந்த குழிக்கு பக்கத்துல இருக்கிறது சௌரி சௌரா. இந்த கோரக்பூரும் சௌரி சௌரா பக்கத்துல பக்கத்துல இருக்கும், நியரஸ்ட்லேயே இருக்கும். பத்து வந்து என்னது? கோரக்பூர். பதினொன்னு சௌரி சௌரா. கோரக்பூர் சௌரி சௌரா. பத்து என்னது? பத்து கோரக்பூர், பதினொன்னு சௌரி சௌரா. சரியா? அடுத்து சம்பரான். இந்த பக்கத்துல கீழே கொஞ்சம் கீழே இறக்கணும். சம்பரான் ஒரு போராட்டம் நடந்துச்சு, சம்பரான். அப்புறம் பாட்னா, பீகாரின் தலைநகரான பாட்னா. இது பன்னெண்டு, இது பதிமூணு. பன்னெண்டு என்னது? சம்பரான். என்னமா சம்பரான்? அடுத்து என்னது? பாட்னா. சரி, இப்ப இந்த ஆர்டர்ல உள்ளதுக்கெல்லாம் ஒரு குழு வச்சு நினைவு வச்சுக்கிட்டீங்க. ஆடு காணலைன்னா அக்க பக்கம் பாருங்க. அதே மாதிரி இதுக்கு ஒன்று சொன்னானே, யாரோ சொன்னானே, பிரைலியில பிரைலி புல்வெளி இல்லையா? புல்வெளி இல்லைன்னா லேக்கு வந்து வச்சுக்கிறோம். பிரைலி ஆஹ் மறந்து கோவக்காயும் சவுச்சவும் சமைச்சு பார்ப்போம். நீங்க தானே சொன்னீங்க. அதெல்லாம் குழுவெல்லாம் அவங்களே நினைவு வச்சிருவாங்க நம்ம பசங்க. எப்படி அப்பதான் ஆ நீ தான் சொன்னதா? மாதே சொன்னேன். Very good. ஆ first என்னது? பிரைலியில பிரைலி, டேய் பிரைலின்ற ஒரு புல்வெளிக்கு போறாங்க. போய் ஏதோ சமைச்சு பார்க்க போறாங்கன்னா பிரைலின்றது ஒரு புல்வெளி. இந்த பிரைலியில கோவக்காயும் சவு சவும் சமைச்சு பார்க்க போறான். சமைச்சு பார்க்க போறான். எப்படி? பிரைலி இல்ல, பிரைலி இல்ல கோவக்காயும் சவுச்சவும் சமைச்சு பார்க்க. மாதேஷ் கிளாப் பண்ணிருங்க. Very good, very good. அப்ப பிரைலி, பிரைலின்னு சொன்னோன்னே என்ன நினைவு வச்சுக்க சொல்ல, நினைவுக்கு என்ன வரும்? லொக்கேஷன் எந்த இடத்துல? பிரைலி எங்க இருக்கு? அந்த பாயிண்ட். பிரைலின்னு சொன்னா என்ன நினைவுக்கு வரணும்? எந்த இடம்? இந்த படுகை கோடு, இந்த இமயமலை படுகை கோடு வர்றது, அந்த முனை இருக்கா, அதான் என்னது? அந்த லொக்கேஷன் தான் பிரைலி. அப்புறம் பக்கத்துல என்ன இருக்கு? லக்னோ. அப்புறம் இந்த குழி கொஞ்சம் மேறு மாதிரி ஒரு குழி இருக்கும், அந்த ரெண்டு பக்கத்துலயே உள்ளது கோரக்பூர், சௌரி சௌரா. அப்புறம் கீழே சம்பரான், கீழே பாட்னா. இந்த பக்கம் ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. அப்ப இந்த ஆர்டர் முடிச்சிட்டீங்க, இந்த ஆர்டர் முடிச்சு. இதுக்கு எழுதி போடணுமா? பிரைலியில எழுத தேவையில்லை. பிரைலியில கோவக்காயும் சவு சவும் சமைச்சு பாத்திர வேண்டியது. சரி, முடிஞ்சு. அப்ப அது அதுக்கான குழுவும் சொல்லிட்டீங்க. இது போக மிச்சம் இருக்கிற என்ன அப்படின்னா, இந்த டெல்லிக்கு நேரா கரெக்டா இங்க என்ன இருக்கும்? அம்பாலா. இந்த இடம் என்னது? அம்பாலா. அதான் இதுக்கு நேரா டெல்லிக்கு நேரா கரெக்டா மேல அம்பாலா. கரெக்டு தான்ப்பா. டெல்லிக்கு நேரா கரெக்டா அம்பாலா. சரி, இந்த இடம் என்னது? பதினாலா? அடுத்து பதினாலுரா. பதினாலு வந்து அம்பாலா. பதினாலு குறிச்சிக்க அந்த இடம் என்னது? அம்பாலா. சரியா? அடுத்து இந்த பெண்டு வருதுல, அந்த இந்த இது ஒரு மண்டை மாதிரி இருக்கா, அந்த இடத்துல ஒரு குழி இங்க வர இங்க வரைஞ்சு இங்க வளையுது இல்ல. ஜெயநிதி சொல்ற புரியுதா? இந்த இது வளைஞ்சு இந்த இடத்துல ஒரு குழி மாதிரி இருக்கா, இது என்னது? ஜாலியன் வாலாபாக். அமிர்த சரஸ் அப்படின்னு கேட்கலாம், ஜாலியன் வாலாபாக். இந்த இடத்துல பதினஞ்சு. அமிர்த சரஸ்ன்னு கேட்கலாம், ஜாலியன் ஜாலியன் வாலாபாக். இதுக்கு பேர் என்னது? அமிர்த சரஸ் அப்படின்னு கேட்கலாம். சரியா? பதினஞ்சு இடம் முடிஞ்சுச்சா? இதுல டவுட் எதுவும் இருக்கா? Jayanidhi full full mark. Okay. அடுத்து இப்ப கீழே வரப்போறோம். சரியா? இதுக்கும் குழு இருக்கு, எல்லாம் வச்சிருக்காங்க. ஈஸியா இந்தியா வரைபடத்துல எந்த இடம் கேட்டாலும் எந்த லொகேஷன் கேட்டாலும் நம்ம பசங்க குறிச்சிருவாங்க. அஞ்சுக்கு அஞ்சு தான், எதையும் விட மாட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்னது? கவனி, காந்தி பிறந்த மண்ணில இருந்து ஆரம்பிச்சிருவோம். அவர் தான் குஜ குஜராத். இன்னைக்கு நம்ம பாரத பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் பிறந்த மண். சரியா? சரி, அந்த இடத்துல கவனி, இந்த பெண்ட் இருக்குல்ல, இந்த முனை, இந்த முனை இருக்குல்ல, இதுக்கு மேல கொஞ்சம் தள்ளி வச்சீங்கன்னா அதான் அது சபர்மதி ஆசிரமம்.
அது என்னது? பதினஞ்சு முடிச்சிட்டோமா? இது பதினாறு. சபர்மதி ஆசிரமா, புரியுதா? சபர்மதி ஆசிரமத்தில் அதுக்கு மேல கரெக்டா அந்த முனையிலேயே அந்த மேலேயே வச்சா கேதா. அந்த அந்த கோட்டு மேலே வச்சா கேதா. ஆஹ் அடுத்து பத்தோலி. பத்தோலி எங்க வரணும்? தள்ளி உள்ளுக்குள்ள, மேலே வைக்காம உள்ள வைக்கணும். பதினெட்டு என்னது? பத்தோலி. அடுத்து தண்டி. தண்டி என்னன்னா, இங்க கவனி ஜெயநிதி, இந்த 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 போட்டு மாதிரி இருக்குல்ல, இந்த போட்டோட பாட்டத்துல அப்படி இருந்து கோடு போடு. போட்டோட பாட்டத்துல கோடு போட்டேன்னா இந்த இடம் சந்திக்கிற இடம் தான் என்னது? தண்டி. சரியா? அப்ப ஃபர்ஸ்ட் மேல என்னது? சபர்மதி ஆசிரமம், அப்புறம் கேதா, பர்த்தோலி, தண்டி. தண்டி முடிச்சிட்டியா? தண்டிக்கு கீழே பம்பாய். பம்பாய் இருபது, ரைட்டா? அடுத்து சதாரா, பூனா இருபதுக்கு. இது வந்து என்னது? இருபது என்னது? பம்பாய். அடுத்து பூரா, பூனானா இருபத்தி ஒண்ணு என்னது? உள்ள பூ பூனா. அடுத்து சதாரா இருபத்தி ரெண்டு சதாரா. சரியா? அப்ப சபர்மதி ஆசிரமம், கேதா, பர்தோலி, தண்டி, பம்பாய், பூரா, சதாரா. சரியா? இப்ப இதை எழுதிருவோமா வரிசையா? எந்தெந்த இடங்கள் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பதினாறு என்ன? சபர்மதி. அடுத்து கேதா, அடுத்து பர்த்தோலி, தண்டி, பம்பாய், என்னது? பூனா, சதாரா. இதை எப்படி பண்ண நினைவில் வச்சுக்கிறீங்க? இது எப்படி இந்த இடங்களை ஃபுல்லா நினைவில் வைத்துக் கொள்ளலாம் சொல்லுங்க. ஒருத்தன் ஆதேஷ் முன்னால யார் சொன்ன இது இது குழு யார் கொடுத்தாரு? இவன் தான் கொடுத்தானா? எல்லாம் குழு குழுவா இருக்கானே சபர்மதி ஆசிரமத்தில். சரி நான் சொல்றேன் கவனி, அவன் சொன்னது எனக்கு நினைவு கூறுதான் பார்ப்போம். நான் சொல்றது கரெக்டா நீனே சொல்றியா? சபர்மதி ஆசிரமத்துல கேப்பையா, கேப்பையும் கேப்ப ரொட்டியும் கேப்ப ரொட்டியும் பர்த்தோலியும் தட்டி பம்பாய் பூரா சத்தமா விற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்க. எப்படி? சபர்மதி ஆசிரமத்துல கேப்ப ரொட்டியும் பர்த்தோலியும் தட்டி பம்பாய் பூரா சத்தமா விற்கிறோம். ஆ சூப்பரா வந்துருச்சே. ஆ very good. அப்ப என்னது? சபர்மதி வெரி குட்.
அப்ப இது அவங்க கேட்கறதுக்கு முன்னாலே நமக்கு தெரிஞ்சிடும். தண்டின்னு சொன்னா தண்டி தத்தனா இருக்கு அப்படின்னு சொல்லிருக்கேன். சத்தமா வைக்கிறேன், சத்தம்னா இங்கே வந்துடும். பூனா பூரா சத்தமா வைக்கிறேன், இங்கே போட்டுருவாங்க. கேப்ப ரொட்டி கேதா, கேப்ப ரொட்டி கேதா எங்க இருக்கு? அந்த பாயிண்ட்ல இருக்கு, அந்த பாயிண்ட்ல இருக்கு. அடா அப்ப இந்த இடங்கள் ஃபுல்லா கேட்டா எழுதிய. இப்ப இன்னொன்னு நாக்பூர் வாரதாக்கு ஒண்ணு சொன்னீங்க. நாக்பூர் வாரதா நாக்கில் வச்சு தட்டும் போத அந்த கேப்ப ரொட்டியையும் பர்த்தொலியும் அப்படி போட்டு தட்டுவால. அப்ப வந்து அவங்களுக்கு நாக்கில் எச்சி ஊற வந்துடுறாங்க சாப்பிட்றது. ஏன்னா இது தட்டுறோம்ல. அப்ப நான் இந்த தட்டிக்கு நேரா தட்டுறோம்லடா, இந்த தண்டிக்கு நேரா கரெக்டா சென்டர்ல என்ன என்ன வரும்? நாக்பூர். என்னது? இருபத்தி மூணு. தண்டிக்கு நேரா நாக்பூர். கீழே என்னது? கொஞ்சம் கிராஸ்ல வார் வார்தா. அப்ப இருபத்தி மூணு என்னது? நாக்பூர் வார்தா. இருபத்தி நாலு என்னது? வார்தா. ஆ இந்த வரேன் வரேன். அடுத்து ஜான்சி, குவாலியர், இந்த ரெண்டு இடங்களும் ரொம்ப முக்கியமான இடம். இந்த இந்த இப்ப தண்டிக்கு எப்படி இந்த இந்த பாட்டத்தை கனெக்ட் பண்ணமோ அது மாதிரி மேல உள்ள பாட்டம் இருக்குல்ல, இந்த பாட்டம் பிரதேஷ் கவனிக்கிறியா? எப்படி தண்டிக்கு என்ன செஞ்சோம்? இந்த போட்டு படகுல படகுக்கு நேரம் இங்கே உட்கார வச்சா தண்டி வச்சோம். அது மாதிரி இந்த மேல இருக்குல்ல, இதுக்கு நேரா சென்டருக்கு போயிரு. ஆக்ராக்கு கீழே கரெக்டா இங்கே வச்சிரு. இங்கே வச்சா இது என்னது? அந்த கொஞ்சம் மேலே ஏத்திக்க, இந்த இதுல லைட்டா மேலே ஏத்திக்க. அது என்னது? ஜான்சி. இது என்னது? இருபத்தி அஞ்சு ஜான்சி. குவாலியர் வந்து கரெக்டா ஆக்ராக்கு நேரா வந்துடணும், இங்கே வந்துடணும். இருபத்தி ஆறு ஜான்சிக்கு நேர மேல குவாலியர். கரெக்டா நான் சொல்றது கரெக்டா? அப்ப இருபத்தி அஞ்சு என்னது? இருபத்தஞ்சு என்னது? ஜான்சி. இருபத்தி ஆறு குவாலியர். சிறப்பு. இருபத்தாறு இடங்களும் செம. இப்ப ஜான்சி கேட்ட முதல் ஜான்சிலாம் அடிக்கடி கேட்குறாங்க. ஜான்சி கேட்டா என்ன செய்யணும்? கரெக்டா இந்த போட் இருக்குல்ல மேல, இதுக்கு நேர கொஞ்சம் மேலே ஏத்திக்க அப்படியே வந்தீங்கன்னா சென்டர்ல வச்சீங்கன்னா அதான் ஜான்சி. குவாலியர் கேட்டாங்கன்னா ஜான்சில இருந்து ஸ்லைட்டா மேல கிராஸ்ல அப்படி வச்சுட்டேன்னா என்ன தருவாங்க? குவாலியர். முடிஞ்சா? இப்ப இந்த இடங்கள்லாம் முடிஞ்சாச்சு. அடுத்து தமிழ்நாட்டுக்குள்ள, தமிழ்நாட்டுக்குள்ள கவனிங்க, இந்த இந்த பெண்ட் இருக்குல்ல, டேய் தமிழ்நாட்டுல எப்படி இங்க தண்டியில உப்பு சத்தியாகிரகம் எடுத்தாங்களோ அது மாதிரி தமிழ்நாட்டுல உப்பு சத்தியாகிரகம் பண்ண இடம் வேதாரண்யம். அது இந்த இருந்து இந்த பெண்ட் இருக்குல்ல, இந்த பெண்டுக்குள்ள கை வச்சிருங்க.
புள்ளி. எத்தனாவது இடம்? இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு என்னது? இருபத்தி ஏழு வேதாரண்யம். சிறப்பு. வேதாரண்யம் முடிச்சிட்டோம். இதை தவிர வேற எதுவும், இதை தவிர ஒருத்தர் தனியா போய் சிட்டிக்கிட்டு உட்காந்துருப்பாரு. அவங்க சிட்டகா சிட்டிங்கில் உட்காந்துருப்பாரு தனியா. அது எங்கன்னா பங்களாதேஷ் இருக்குல்ல, இந்த பங்களாதேஷோட இது பங்களாதேஷ், அது முடியிற இடத்துல இதுக்குள்ள இருப்பார். இங்கே இருப்பாரா இங்கே இருப்பாரா சொல்லுங்க? ஆ, இந்த இடத்துல இருக்கார். இவங்கதான் சிட்டகாங். இருபத்தி எட்டு என்னது? சிட்டகாங். அப்ப சிட்டகாங் எங்க குடிக்கணும்? இங்க குடிச்சிடணும். சரியா? அப்ப இருபத்தி எட்டு இடங்கள் தரவு. இதை தவிர வேற ஏதாவது கேட்க போறாங்களா? அது தனி. இந்த கேட்டு சிகரம் இதெல்லாம் வந்து எத்தனாவது வினா? நாற்பத்தி நாலாவது வினாவில் இந்திய வரைபடத்தில் கேட்கக்கூடிய இடங்கள். அதை இப்ப பார்த்துருவோம் கொஞ்ச நேரத்துல, அடுத்து பார்த்துருவோம். சரியா? இப்ப நாற்பத்தி ரெண்டாவது வினால இருக்கக்கூடிய மட்டும், நாற்பத்தி ரெண்டாவது வினால என்னென்ன பாடம்? ஏழாம் பாடம் எட்டாம் பாடத்துல இருக்கக்கூடிய இடங்கள் மட்டும்தான். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சி, கிரேட் ரெபலியன் அப்படின்ற இடங்கள், அந்த முக்கியமான இடங்கள் கேட்பாங்க. தேசியம் காந்திய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்திய தேசிய இயக்கங்கள் சம்பந்தப்பட்ட இடங்களை கேட்பாங்க. அந்த இடங்கள் மட்டும்தான் இப்ப பார்க்கிறோம். எத்தனாவது வினா? நாற்பத்தி ரெண்டாவது. கொஸ்டின் நம்பர் போட மறந்துடா. எத்தனாவது வினா? நாற்பத்தி ரெண்டாவது வினால இந்திய வரைபடம் கேட்டா இதை குறிக்கணும். சரியா? இப்ப ஜெயநிதி சொல்லு, நீ சொல்லிட்டேன்னா ஐந்து மதிப்பெண் உறுதி. சரியா? சொல்லுங்க, குவாலியர் எங்க இருக்கு? குவாலியர், குவாலியர். வெரி குட்ரா, வெரி குட்ரா. குவாலியர் எங்க இருக்குன்னு கேட்டேன். ஜான்சி. அப்ப ஜான்சி தெரிந்தாதான் குவாலியர் சொல்ல முடியும். இப்போ முதல்ல ஜான்சி எங்க இருக்குன்னு சொல்லு.
ஜான்சி அந்த கோடுக்கு.
ஆஹ் கோட்டுக்கு நேர புருஷன் பாயிண்ட. வெரி குட்ரா. ஆமா, ஜெயநிதி சொல்லிட்டானா அவன் சொல்லும் போது எல்லாரும் சொன்ன மாதிரி தான். அடுத்து பிரதீஷ் சொல்லிட்டானா முடிஞ்சிச்சு. உட்காரு பிரதீஷ் சொல்லு, நானா கேட்கிறேன். ஏய் சொல்ல விட அவனை. அலகாபாத், அலகாபாத்
ஆடு தானா வருது அந்த லைன்ல வரும் சார்.
வெரி குட்ரா. ஆடு காணலைன்னா அக்கம் பக்கம் பாரு, அந்த லைன்ல வரும்னு சொல்லிட்டேன். அந்த லைன் எந்த லைனு? ஆக்ரால இருந்து வரணும். ஆக்ரா, கான்பூர், அலகாபாத்.
பனாரஸ்.
அடுத்து பனாரஸ் வரக்குள்ள அலகாபாத் எங்க வரும்? கரெக்டா சென்று. இந்த அலகாபாத் வழியா தான் இந்தியாவின் திட்ட தெற்கு கோடு போகுது. முக்கியமான ஒரு பாயிண்ட். உட்காரு. ஏன் அலகாபாத் எல்லாம் கேட்கலாம் அப்படின்னா, இந்தியாவின் திட்ட நேரம் கணக்கிடக்கூடிய இந்தியாவின் தெற்கு கோடு எத்தனை எத்தனை டிகிரி அது? எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது பாகை அளவுள்ள தீர்க்க கோடு. அது எது வழியா போகுது? அலகாபாத் வழியா தான் போகுது. இந்த கோடு இந்தியாவை இரண்டு சம பங்கா பிரிக்குது. சார் இந்தியா இந்த இடத்துல இருக்கு, இது நடுவில் இங்கே தானே சார் போகணும் அப்படின்னு கேட்கிறியா? இந்தியாவுக்கு சென்று அலகாபாத் தான். ஏன்னா இந்தியா இங்கே வரைக்கும் இருக்கு, சரியா? அருணாச்சல பிரதேசம் இங்கிருந்து கணக்கு பண்ணும் போது சென்ட்ரல் பாயிண்ட் எங்கே தான் போகுது? அலகாபாத் வழியா தான் போகுது. இன்னொன்று அகமதாபாத்னு ஒன்று இருக்கு, அது எங்க இருக்கு? குஜராத். வெரி குட்ரா. அகமதாபாத் எங்க இருக்கு? குஜராத்ல இருக்கு. விக்னேஷ் very good. அதனால அலகாபாத் வேற, அகமதாபாத் வேற, அதையும் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனா அலகாபாத் தான் கேட்பாங்க, அகமதாபாத் பத்தி கேட்க மாட்டாங்க, இதுல கேட்க மாட்டாங்க. ஆனா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப எல்லா இடங்களும் தரவு ஐந்துக்கு ஐந்து. Very good. இப்ப இந்திய வரைபடம் கேட்டா தரவா முடிச்சிருவீங்களா? இப்போ மறுபடியும் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாமா? ஃபர்ஸ்ட் கார் டேய் ஒரு ஒன் செகண்ட் இருக்கு, ரிவிஷன் பண்றேன். ஃபர்ஸ்ட் இந்த படுகை கூட நினைவில் வச்சுக்கணும். அந்த புள்ளியிலிருந்து கரெக்டா இந்த பாயிண்ட் சந்திக்கிற இடம் தானது டெல்லி. டெல்லிக்கு ஸ்லைட்டா மேலே வச்சா ஆக் மீரட், அதுல இருந்து ஸ்லைட்டா கீழே வச்சா ஆக்ரா, கான்பூர், அலகாபாத், பனாரஸ், பாராக்பூர். முடிஞ்சுச்சு. பாராக்பூர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த இந்த மார்க் பண்ணோம்ல, அந்த பாயிண்ட் பக்கத்துலேயே இருக்குது பிரைலி, ல லக்னோ, கோரக்பூர், சௌரி சௌரா, சொல்ல விடு, கோரக்பூர், சௌரி சௌரா, சம்பரான், பாட்னா. முடிஞ்சிருச்சு. அடுத்து இதுக்கு நேரா மேல வந்து அம்பாலா, அப்புறம் இந்த இடத்துல ஜாலியன் வாலாபாக், அமிர்தசரஸ், அமிர்தசரஸ் முடிச்சு. அடுத்து கரெக்டா சபர்மதி ஆசிரமத்துல கேதா, பர்தோலி, தண்டி, பம்பாய், பூனா, சதாரா. தண்டிக்கு நேரா நாக்பூர், கீழே வார்தா. இதுக்கு நேரா ஜான்சி, குவாலியர், அங்கே போனா சிட்டகாங். அடுத்து வேதாரண்யம். வேற இந்த இடத்துல வேற லொகேஷன் வேற எதுவும் கேட்க வாய்ப்பு இருக்கா தமிழ்நாட்டை பொறுத்தளவுல? அவ்வளவுதான், வேதாரண்யம் மட்டும்தான் அதுல இருக்கு, அந்த மேப்ல இருக்கு. சரி, அப்ப இந்த இடங்கள் தரவா? அடுத்து போயிடலாமா? ஓகே, நன்றி.